Hi friends,
hi friends. வந்துட்டாங்கய்யா வந்துட்டாங்கய்யா அப்படின்னு நீங்க நினைக்கிறது எங்களுக்கு கேக்குது. ஆமா, இவங்க இப்ப எதுக்கு வந்திருக்காங்க அப்படின்னு தானே நினைக்கிறீங்க?
அதை நான் சொல்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். காலேஜ் ஸ்டோரி முந்தி மாதிரி வியூஸ் போகவே மாட்டேங்குது, ஏன்னு தெரியலை. நானும் என்னால் முடிஞ்ச எஃபர்ட் போட தான் செய்கிறேன். இருந்தாலும் முந்தி மாதிரிலாம் வியூஸ் போக மாட்டேங்குது. அதே மாதிரி ஆவரேஜ் டூரேஷனும் ரொம்ப கம்மியாக காட்டுது. இன்றைக்கி மதனோட சீக்ரெட் என்னென்னு ரிவீல் பண்ணலான்னு இருந்தேன்.
பட் எங்களுக்கு கொஞ்சம் அர்ஜென்ட்டாக ஒர்க் இருக்குது. மதனோட சீக்ரெட்டை ரிவீல் பண்ணும்போது ஃப்ளாஷ்பேக் சீன்ஸ்லாம் காட்டணும். ஸோ நிறைய எடிட்டிங் ஒர்க் இருக்குது. ஸோ அதுக்கு எங்களுக்கு ஒரு ரெண்டு நாள் டைம் வேணும். அதே மாதிரி காலேஜ் ஸ்டோரி இனிமே இப்படி ஸ்மூத்தாக மட்டும் போகாது.
வெறும் லவ் அண்ட் ரொமான்ஸாக போய்கிட்டு இருந்த நம்ம காலேஜ் ஸ்டோரியில் இப்போ நியூ கான்செப்ட்டு சேரப்போகுது.
அது என்ன கான்செப்ட்னு தானே கேட்குறீங்க?
வெயிட் அ மினிட், நான் சொல்கிறேன். நம்ம காலேஜ் ஸ்டோரியில் ரெண்டு பேர் புதுசாக ஜாயின் பண்ணியிருக்காங்க. ஒருத்தரை நான் இப்போ இன்ட்ரடியூஸ் பண்ணி வைக்கிறேன், இன்னொருத்தரை ஸ்டோரி போடும்போது பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. ஒரு நிமிஷம் இருங்க, அந்த நியூ பர்சன் யாருன்னு உங்களுக்கு இன்ட்ரடியூஸ் பண்ணி வைக்கிறேன்.
அட, அங்கேயே நிற்கிறீங்க, வாங்க, உங்களை தான் எல்லாரும் கூப்பிட்டுட்டு இருக்காங்க.
நான் தான் இந்த ஸ்டோரியில புதுசா வரப்போற கேரக்டர்.
இவர் கொஞ்ச நாளைக்கு நம்ம எல்லாத்தையும் பயமுறுத்த போகிறாரு.
என்னன்னு உங்களுக்கு புரியலையா? நம்ம காலேஜ் ஸ்டோரியில கொஞ்ச நாளைக்கு ஹாரர் சீன்ஸ் வரப்போகுது.
யாருக்கெல்லாம் ஹாரர் சீன் பிடிக்கும்னு கமெண்ட் பண்ணுங்கள். அதுக்காக full and full horror scene மட்டும் இருக்க போகிறது இல்லை, லவ் அண்ட் ரொமான்சஸும் இருக்கும்.
கொஞ்சம் சேஞ்ச்க்காக தான் நாங்கள் ஹாரர் சீனை இதில் இன்க்ளூட் பண்ணலான்னு நினச்சோம். ஸோ யார் யாருக்கெல்லாம் ஹாரர் சீனை ரொம்ப ரொம்ப பிடிக்கும், இன்ட்ரெஸ்டடாக பார்ப்பீங்கன்னு எங்களுக்கு கமெண்ட் பண்ணுங்கள். ஏன்னா எங்களுக்கு ஸ்டோரியாக ஒரே லவ் அண்ட் ரொமான்ஸாக கொண்டு போகிறதுக்கு ரொம்ப போர் அடிக்குது.
அதனால தான் இந்த சேஞ்ச். யார் இந்த கோஸ்ட், யாரை வந்து ஆட்டி படைக்க போகுது எல்லாமே நீங்கள் ஸ்டோரியில் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க.
எதனால் இந்த கோஸ்ட் வருதுன்னு நீங்கள் ஸ்டோரியை பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. ஸோ அதுக்கு எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வியூஸ் ரொம்ப டல்லாக இருக்கிறத பார்க்கும்போது நாங்கள் காலேஜ் ஸ்டோரியை ஸ்டாப் பண்ணிவிட்டு ஃபஸ்ட்டு சேனலில் மட்டும் ஃபோக்கஸ் பண்ணலாமான்னு சம்டைம்ஸ் தோணியிருக்கு.
ஆனால் நாங்கள் ஸ்டார்ட் பண்ண கொஞ்ச நாள்லே இதில் நிறைய சப்ஸ்கிரைபர்ஸ் வந்துட்டீங்க. ஸோ ஸோ எங்களுக்கு மனசு கேட்கல, அதனால தான் கண்டினியூவாக ஸ்டோரி போடலாமன்னு தோணுச்சு. ஆனால் இப்படியே கொண்டுட்டு போகாமல் கொஞ்சம் சேஞ்ச் பண்ணணும்னு தோணுச்சு. அதனால தான் நாங்கள் ஹாரர் சீன்ஸை இன்க்ளூட் பண்ணலான்னு யோசித்தோம். மதன் லைஃப்பில் என்ன நடந்துச்சு, அதுக்கும் கிருஷ்ணா ஸ்ரீவா சீனியருக்கும் என்ன சம்மந்தம் எல்லாமே நீங்கள் ஸ்டோரி பார்த்து தெரிஞ்சுக்கோங்க.
ஆமா, யாராவது ஸ்டோரியை பார்க்காம இல்ல ஸ்கிப் பண்ணி பார்த்தீங்க, உங்க வீட்டுக்கும் நான் வருவேன். Be careful.
இந்த பேய் செஞ்சாலும் செய்யும். ஸோ ஸ்டோரியை கண்டினியூவாக பாருங்கள், அதுவும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், ஓகேவா?
ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், ஒவ்வொரு சீன்ஸுமே நாங்கள் மெனக்கெட்டு தான் பண்ணுறோம். நீங்கள் ரொம்ப ஸ்கிப் பண்ணி பார்க்குறீங்க, ரொம்ப கஷ்டமாக இருக்குது. இல்லை உங்களோட ஸ்டோரி ரொம்ப போரிங்காக போகுதுன்னா சொல்லுங்கள் கமெண்ட்டில். நாங்கள் கண்டிப்பாக இந்த ஸ்டோரி ஸ்டாப் பண்ணிடுவோம்.
அப்படி இல்லை, இந்த சேஞ்சஸ் எங்களுக்கு ஓகே, நீங்கள் ஹாரர் சீன்ஸை இன்க்ளூட் பண்ணுங்கன்னு சொல்லுங்கள். நாங்கள் கண்டிப்பாக அந்த மாதிரி சீன்ஸ் போடுறோம்.
கொஞ்ச நாளைக்கு மட்டும்தான் ஹாரர் சீன்ஸ் வரும். அதுக்கப்புறம் நம்ம காலேஜ் ஸ்டோரி எப்பயும் போல் மூவ் ஆகும்.
கொஞ்சம் உங்களுக்கும் போர் அடிக்காமல் இன்ட்ரெஸ்டிங்காக போகும்ல, அதுக்காக தான் ஃப்ரெண்ட்ஸ் இந்த முடிவெடுத்தோம். இன்றைக்கி கண்டிப்பாக ஸ்டோரி வராது, because எங்களுக்கு நிறைய வேலை இருக்குது. என்னப்பா எல்லாரும் இதே சொல்கிறீங்கன்னு நினைக்காதீங்க.
ஏன்னா எல்லாருக்கும் க்ரியேட்டிங் சைடை தவிர பர்சனலாக நிறைய ஒர்க் இருக்கும்ல, அதனால தான் சொல்கிறோம்.
எங்களுக்கும் அதே மாதிரி பர்சனலாக ஒர்க் இருக்குது. அதனால தான் இன்னைக்கு வீடியோ வராது.
நாளைக்கும் வராது. நாளைக்கு ஃபர்ஸ்ட் சேனலில் வீடியோ வரும். அதுக்கப்புறம் மறுநாள் இந்த சேனலில் வீடியோ வரும். அதுக்கப்புறம் கண்டினியூஸாக ஃபர்ஸ்ட் சேனல்லையும் செகண்ட் சேனல்லையும் வீடியோஸ் மாற்றி மாற்றி போட்டுட்ருப்போம்.
அதுக்கப்புறம் ஆகஸ்ட் ஃபைவ்லேருந்து டென் வரைக்கும் எங்களுக்கு கொஞ்சம் எக்ஸாம்ஸ் இருக்குது. அதனால் அந்த டைம் ரெண்டு சேனல்லையுமே தொடர்ந்து வீடியோ போட முடியுமான்னு எங்களுக்கு டவுட்டாக தான் இருக்குது. முடிஞ்சால் கண்டிப்பாக போடுறோம், இல்லைனா போஸ்ட்டில் சொல்லிடுறோம்.
அதுக்காக யாராவது சப்ஸ்கிரைப் பண்ணாம அன்சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு போனீங்க, அவ்வளோதான்.
அவர் அப்பப்போ மிரட்டுவார், நீங்கள் பயந்துடாதீங்க. எங்களுக்கு தெரியுமே, எங்கள் சப்ஸ்கிரைபர்ஸ் எல்லாருமே எங்களுக்காக வெயிட் பண்ணி நாங்கள் போடுற வீடியோஸை பார்ப்பாங்கன்னு.
ஆமாம் ஆமாம், நேற்று ஃபர்ஸ்ட் சேனலில் வீடியோ போடுறதுக்கு அவ்வளோ நேரம் ஆயிடுச்சு. ஆனாலும் எல்லா சப்ஸ்கிரைபர்ஸும் பொறுமையாக உட்காந்து பார்த்தீங்க. ஸோ எங்களுக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. அடிக்கடி நெட்வொர்க் இஷ்யூ ஆகுது, அதனால தான் வீடியோ கரெக்ட் டைமில் போஸ்ட் பண்ண முடியல.
அதனால சாரி ஃப்ரெண்ட்ஸ், உங்களை காக்க வச்சதுக்கு.
அண்ட் thank you friends, பொறுமையாக நாங்கள் போடுற வீடியோ பார்க்குறதுக்கு.
ஸோ கண்டினியூவாக ரெண்டு சேனல்ஸ்க்கும் சப்போர்ட் கொடுங்க.
கண்டினியூவாக நாங்கள் ரெண்டு சேனல்லையும் போடுற வீடியோஸை பாருங்கள்.
உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கு இந்த சேனல் பிடிச்சா, இந்த சேனல் வீடியோஸ் பிடிச்சா ஷேர் பண்ணுங்க.
எதுனாலும் கமெண்ட்ல சொல்லுங்கள் அண்ட் லைக் பண்ணுங்கள். Thank you
Thank you
Thank you friends.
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 இனிது இனிது ஸ்டோரியில் ரெண்டு மூணு எபிசோடுக்கு அப்புறம் தான் ஹாரர் சீன்ஸ் வரும். அது வரைக்கும் நார்மலாக தான் இருக்கும். ஸோ இப்போ நாங்கள் வரோம். பாய் பாய் friends.
Bye friends.